அந்த வார பத்திரிகையில் தனக்கு உதவி ஆசிரியர் உத்தியோகம் என்று கௌரவமாக சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து குவியும் கதைகளுக்கெல்லாம் அனுப்பியவர்களின் விலாசங்களை பதிவு செய்தும் பிரசுரிக்காமல் தள்ளப்பட்ட கதைகளை வருந்துகிறோம் ஸ்டாம்ப் குத்தி திருப்பி அனுப்பியும் விலாசம் எழுதி கொண்டிருப்பதையே பணியாக கொண்டுள்ள சிவராமனுக்கு இன்று அவன் பெயருக்கே ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அந்த நீல கவரின் மீது சிவராமன் உதவி ஆசிரியர் என்று குறிப்பிட்டிருப்பதைக் கண்டதில் அவனுக்கு சற்று பெருமிதம்தான். அந்த நீலக்கவரின் வாய்ப்புறத்தை இரண்டு விரல்களால் பிடித்து லாகவமாக வளைவு வளைவாய் கிழித்து பிரிக்கிறான் சிவராமன். அதனுள் ஒரு கத்தை காகிதம் இருந்தும் அதன் நடுவே இருந்து இது கடிதம் என்று சொல்வது போல் தனியாக விழுந்த ஒரு காகிதத்தை எடுத்து படிக்கிறான் அவன். சிரஞ்சீவி சிவராமனுக்கு அநேக ஆசீர்வாதம். பகவான் கிருபையால் உனக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகணும். உங்கள் எல்லோரையும் பார்த்து நேரடியாக சொல்லிண்டு வராம போனதை நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, யோசிச்சு பாக்கறச்சே ஆசையும் உறவும் மனசுல ஆழமா இருந்தா உதட்டோட சொல்ற வார்த்தையெல்லாம் அனாவசியம்னு தோன்றது. ஆனாலும் அப்படிலாம் நினைச்சுண்டு ஒரு தீர்மானத்தோட நான் சொல்லிக்காம வந்துள்ளேன். சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தைரியமும் வரல, சொல்லிக்க முடியல, அவ்வளவுதான் வந்துட்டேன். ஆமா, எதையுமே சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். என் அனுபவத்துல செய்யறது கூட சுலபம், சொல்றதுதான் கஷ்டமா இருக்கு. அதான் சிரமம். நன்னா யோசிச்சு பாரு. நீ யோசிக்கிறவன், கதை எழுதுறவன், நல்லதும் கெட்டதுமா எத்தனையோ விஷயங்களை செஞ்சுடுறோம். அதையெல்லாம் அலசி பிச்சு சொல்றதுலாம் முடியிற காரியமா? நான் இப்படி ஓடி வந்துடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போக வந்திருந்தேன்னா சொல்லியிருப்பேன். கடைசியில மனசு கேட்காம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பேன். எனக்கு தெரியும் நான் போறேன்னா நீங்க யாரும் அழமாட்டேன்னு. ஆனா நான் அழுவேனே. உன் ஆத்துக்காரி என் காதுல விழட்டும்னே நான் இருக்கிறது தெரியாத மாதிரி சொல்லுவாளே, அசட்டு பிராமணன்னு. அது நிஜம்தான். சரி, இப்ப நான் வந்துட்டேன். எங்க இருக்கேன், என்ன பண்றேன்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க உன் மனசுல ஒரு துடிப்பு இருக்கும்னு எனக்கு புரியறது. இந்த கடுதாசியோட ஒரு கத்த காகிதம் கிறுக்கி அனுப்பியிருக்கேனே, இதை எப்பவாவது போது இருக்கச்ச போது போலன்னா படிச்சு பாரு. என்ன என் மனசாட்சியை நீ புரிஞ்சுக்கலாம். நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நீ புரிஞ்சுண்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த ஒரு மாசமா உனக்கு ஒரு கடிதாசை எழுதணும் எழுதணும்னு ஏனோ தோணிண்டே எழுதலையேன்னு உறுத்திண்டே இருந்தது. சத்தியமா சொன்னா இந்த கடுதாசியை தவிர மீதி இருக்கிற ஒரு கத்த காகிதத்தை உனக்காக நான் எழுதல. நானா எனக்கு தோணுனதெல்லாம் எதுக்குன்னு தெரியாமலே எழுதுண்டே இருந்தேன். இன்னும் எழுதிட்டு இருக்கேன். இது என்ன நானே பாத்துக்கிற பார்வை, சுய விமர்சனம் இல்ல சுய தரிசனம். திடீர்னு என்னமோ தோணித்து எழுதுன வரைக்கும் அந்த நோட்டு புக்ல இருந்து பிச்சு எடுத்து உனக்கு அனுப்புறேன். இதுவும் ஒரு அசட்டுத்தனமோ என்னமோ. ஆனா ஒண்ணு, உன் ஆத்துக்காரிட்ட சொல்லு, அசடு பிராமணனா இருக்கப்படாது. அசடா இருந்தா அவன் பிராமணனே இல்லை. பிராமணன்னா ஞானவ பொக்கிஷம்னு அர்த்தம். அந்த குலத்துல பிறந்து கணபதின்னு பெத்தவா சூட்டின பேரை இழந்து அசட்டு சாஸ்திரி தத்தி சாஸ்திரின்னே அறுபது வருஷமா பட்டம் வாங்கிட்டு இருந்திருக்கேன். சரி, போனது போச்சு. இப்ப நான் சந்தோஷமா கௌரவமா அறுபது வயசுக்கு அப்புறம் இப்பத்தான் சந்தோஷமா இருக்கேன்.
பிராப்தம் இருந்தா எங்கேயோ எப்போவோ நாம சந்திக்கலாம். என்ன நீங்கெல்லாம் மறந்துட்டாலும் பாதகம் இல்ல. என்னால எதையுமே மறக்க முடியல. இப்படிக்கு உன் தகப்பனார் கணபதி. கையெழுத்திட்ட இடத்தில் கணபதி சாஸ்திரிகள் என்று எழுதி சாஸ்திரிகள் என்ற வார்த்தை அடித்து நைக்கப்பட்டிருக்கிறது. கவர்க்குள்ளிருந்து அந்த ஒரு கத்தை காகிதத்தை பத்திரிகை ஆசிரியர் தோரணையில் கையில் எடுத்து எத்தனை பக்கங்கள் என்று அறிய அவன் கடைசி தாளை நீக்கி பார்க்கிறான். அதில் பக்க எண் எதுவும் இல்லை. அந்த காகிதங்கள் அனைத்தும் ஒரு நோட்டு புத்தகத்திலிருந்து பித்து எடுக்கப்பட்டிருந்ததால் ஓரத்தில் ஒழுங்கற்ற பிசுறுகளுடன் இருக்கின்றன. அவற்றில் சில பக்கங்களில் பென்சிலாலும் சில பக்கங்களில் பேனாவாலும் தீர்க்கமான சிந்தனையோடு பல காலம் மனதில் ஊறி வரும் தெளிவு மிகுந்த கருத்துக்கள் ஆனதனால் அடித்தல் திருத்தல் ஏதுமின்றி எழுதப்பட்டிருக்கிறது. அவற்றை ஒரே மூச்சில் படித்துவிட வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தும் ஆபீஸில் அதற்கு நேரமில்லாது வேலை குவிந்திருப்பதால் அந்த கடிதத்தை பத்திரமாக மடித்து தன் கைப்பையில் வைத்துக் கொள்கிறான் சிவராமன். அந்த பைக்குள் வைக்கும் முன் அந்த கடிதம் எங்கிருந்து வந்திருக்கிறது என்று அறிய உரையையும் கடிதத்தையும் திருப்பி திருப்பி பார்க்கிறான். அனுப்பியோர் விலாசம் ஏதும் அதில் இல்லை. எனினும் தபால் முத்திரையிலிருந்து அக்கடிதம் புதுடில்லியிலிருந்து வந்திருப்பதைக் கண்டு ஒரு வினாடி பிரமித்து விழிக்கிறான் சிவராமன். இந்த அப்பா என்ன துணிச்சலோடு இவ்வளவு தூரம் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிருக்கார் என்று எண்ணிய போது கள்ளங்கபடு அறியாத அந்த அப்பாவி உள்ளம் இந்த வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கைத்து நொந்து போயிருக்கும் என்ற அறிவில் விளையாத மனத்தில் சுரந்த உணர்வில் அவனது கண்கள் கலங்குகின்றன. அந்த வினாடி அவன் தனது தந்தையின் அந்த அசட்டு பிராமணரின் தாடி மழிக்காத நரைத்த ரோமக்கட்டை அடர்ந்த முன்பல் விழுந்த அம்மை தழும்புகள் நிறைந்த மாறுகண் பார்வையோடு கூடிய கரிய முக விலாசத்தை கற்பனை செய்து கண்ணெதிரே காண்கிறான். கணபதி சாஸ்திரிகள் போன மாசம் அமாவாசைக்கு அடுத்த நாள் திடீரென்று காணாமல் போய்விட்டார். முதல் இரண்டு நாட்கள் அவரது குடும்பத்தினர், குடும்பத்தினர் என்றால் வேறு யார், அவரது இரண்டு பிள்ளைகளான சிவராமனும் மணியும் தான். அவர்கள் அதற்காக அதிகம் கவலை கொள்ளவில்லை. நான்கைந்து சாஸ்திரிகளோடு அவர் காஞ்சிபுரம் போயிருப்பதாக யாரோ சொல்ல கேட்டு போற மனுஷர் ஆத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போப்படாதோ, நினைச்சப்போ வரதும் போறதும், இது என்ன சத்திரமா சாவடியா என்று மொறுமொறுவென அவரை திட்டி தீர்த்து கொண்டிருந்தாள் அவரது மாட்டுப்பெண் ராஜம். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அந்த நான்கு சாஸ்திரிகளும் திரும்பி வந்து கணபதி சாஸ்திரிகள் தங்களுடன் வரவில்லை என்று தெரிவித்த அந்த நிமிஷமே ராஜம் ஒரு வினாடி திகைத்து அந்த திகைப்புக்கு பின்னர் அவரை திட்டுவதை நிறுத்தி கொண்டாள். எங்கே போயிருப்பார், எங்கே போயிருப்பார் என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டாள். வேறு மகளோ அவரை மதித்து அன்புடன் உபசரிக்கும் உறவினரோ யாருமில்லாத அவரது நிலையை எண்ணி எண்ணி தனக்குள் பெருமூச்சு எறிந்தாள். சிவராமனின் மனத்திலும் லேசான கலக்கம் குடிக்கொண்டது. தினசரி மாலையில் ஆபீஸிலிருந்து வரும்போது வழியில் உள்ள தெப்பக்குள சுவரின் மீது வரிசையாய் உட்கார்ந்து உரத்த குரலில் வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருக்கும் சாஸ்திரிகளின் சபையில் தன் தகப்பனார் இருக்கிறாரா என்று சிவராமனின் கண்கள் அலைந்து அலைந்து தேடி ஏமாந்தன. அவனுக்கு தெரியுமா, ஊரில் இருக்கும்போது கூட இந்த கூட்டத்திலிருந்து ஒதுங்கி தனித்தே அவர் நிற்பார் என்பது. அது சரி, அந்த அசட்டு பிராமணரை யார்தான் சேர்த்துக் கொள்வார்கள்? நாளுக்கு நாள் தன் தந்தையின் மீது அவர் என்ன ஆனாரோ, எங்கே நிற்கிறாரோ, அல்லது வேறு ஏதாவது என்று எண்ணி எண்ணி அவர் பால் தன் மனதுக்குள் ஒரு ரகசியமான ஏக்கம் மிகுந்து கனப்பதை அவன் உணர ஆரம்பித்தான். எனினும் அது பற்றி வெளிப்படையாய் விசாரிக்கவோ பேசவோ அவன் வெட்கப்பட்டான். தன் மனைவி ராஜ ராஜம் லோகத்திலேயே இல்லாத அப்பா படைச்சிட்டேளே, ஒரேடியா உருகி போகாதீங்கோ என்று எரிந்து விழுவாளோ என்று அஞ்சினான். தன் தம்பியும் தன்னை போலவே உள்ளூர அப்பாவுக்காக ஏங்குகிறானா அல்லது அந்த அசட்டுக்கிழவன் எங்க தொலைஞ்சா என்ன என்று அசட்டையாக இருக்கிறானோ என்று அறிய முடியாமல் தவித்தான். அப்படி அசட்டையாக இருந்தால் அது மகா பாவம் என்று தோன்றியது. சின்ன வயசில் சின்ன வயசில் என்ன, இப்போது கூடத்தான் அவரை அப்பா என்று சொல்லிக் கொள்ளவே தானும் தன் தம்பியும் வெட்கப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் அவன் நினைவுக்கு வந்தன. கணபதி சாஸ்திரிகள் போன்ற ஒரு அழகற்ற கருப்பு பிராமணர் அசட்டு சிரிப்புடன் மாறுகண் பார்வையோடு எதிரில் வந்து நின்றால் யாருக்குமே மதிப்பான எண்ணம் பிறக்காதுதான். அவரை பார்த்தால் சிலருக்கு பரிதாபமாக இருக்கும், சிலருக்கு பரிகாசமாக இருக்கும். அவரும் ஈ என்று ஓட்டைவாய் சிரிப்புடன் குழந்தை போல் எதையாவது பேசுவார். பேச்சில் பொதிந்துள்ள அர்த்தத்தை யார் கவனிக்கிறார்கள்? ஆகவே அது பலருக்கு ஒரு போராக இருக்கும். பரிதாபத்துக்கும் பரிகசிப்புக்கும் ஆளாகி கொண்டிருக்கும் தன்னை அப்பா என்று சொல்லிக்கொள்ளவே தன் பிள்ளைகள் வெட்கப்படுவதில் ஒரு நியாயம் இருப்பதாக கருதி வந்தார் கணபதி சாஸ்திரிகள். மொத்தத்தில் கணபதி சாஸ்திரிகளை ஊரில் யாரும் மதித்ததில்லை. சில சமயங்களில் அவமதித்ததுண்டு. மற்ற சாஸ்திரிகளுக்கு எதையாவது பேசி அவர் வாயை கிளறி மகிழ அவர் ஒரு பொழுதுபோக்கு சாதனம். வீட்டில் அவரது பிள்ளைகளுக்கு அவரால் அவமானம், வெட்கம். அவரது மாட்டுப் பெண்ணுக்கு அவர் மீது வெறுப்பு. ராஜத்துக்கு அவர் மீது தனியான விசேஷமான வெறுப்பு ஒன்றும் கிடையாது. சதா நேரமும் சிடுசிடுத்துக் கொண்டிருப்பது அவள் சுபாவம். அந்த சிடுசிடுப்பில் அடிக்கடி வந்து சிக்கிக் கொள்பவர் அவர்தான் என்றால் அதற்கு அவளா பழி? இவ்விதம் யாருக்கும் வேண்டாதவராக இருந்த கணபதி சாஸ்திரிகள் எங்கோ ஓடி போனதில் யாருக்கு என்ன நஷ்டம்? இன்னியோட பத்து நாளாச்சு, இருபது நாளாச்சு என்று அவர்கள் ஏன் நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? இப்படி நம்ம தலையில பழிய போடணும்னு காத்துட்டு இருந்திருக்கார் மனுஷர். ஊர்ல என்னத்தான் சொல்லுவா, நான் அவரை ஒரு வார்த்தை பேசினது உண்டா? மனுஷன் இருந்தும் என் பிராணனை வாங்கினார், இப்போ இல்லாமலும் என் பிராணனை வாங்குறார் என்று பொழுது விடிந்து பொழுது போனால் தன் மாமனாரின் பிரிவுக்காக அவளும் தன் சுபாவப்படி ஏங்கிக் கொண்டுதான் இருந்தாள். அவர் இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட அவரை கடிந்து தான் பேசினதில்லை என்று நிஜமாவே நினைக்கிறாள் ராஜம். இந்த ஒரு மாத பிரிவின் காரணமாக தங்களை விட்டு விலகி போன கணபதி சாஸ்திரிகள் உயிருடனாவது இருக்கிறாரா என்று அறிந்து கொள்ள விரும்பும் துடிப்பில் அவர் குடும்பத்தினருக்கு அவர் மீது ஒருவித ஏக்கமும் அன்பும் பிறந்திருக்கிறது. அவர் இப்படி எங்கோ அனாதை போல போய்விட்டதை எண்ணி எண்ணி அவர் எங்கே அனாதை பிணமாக கிடக்கிறாரோ என்ற பயங்கரமான கற்பனைகளில் சிக்கிக்கொண்டு இந்த பாவத்துக்கு நான் தான் காரணமோ என்று உள்ளூர விளைந்த நடுக்கத்துடன் ரகசியமாக கண்ணீர் வடிக்கிறாள் ராஜம். இந்த விஷயம் சிவராமனுக்கோ மணிக்கோ தெரியாது.
டி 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 பத்து நாட்களுக்கு முன்பு ஆபீஸிலிருந்து வருகின்ற போது தெப்பக்குளக்கரையில் கூடி நின்ற சாஸ்திரிகள் கும்பலின் சிவராமன் பார்வை கட்டை குட்டையாய் கண்ணங்கரேல் என்ற துண்டாக தென்படும் தன் தந்தையை தேடி வழக்கம் போல துழாவிய போது அவனை பார்த்து விட்டார் வெங்குட்டுவையர். அவனை பின்தொடர்ந்து கடை தெருவரை வந்தார். பிறகு தன் பின்னால் யாரும் வருகிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு, என்னடா சிவராமா என்றழைத்தார். சிவராமன் திரும்பினான். என்ன, உங்க அப்பா பத்தின தகவல் ஏதாவது கிடைச்சதோ என்று நெருக்கமாய் வந்து கேட்டார் வெங்குட்டுவையர். கணபதி சாஸ்திரிகளின் பால்ய சிநேகிதர் அவர். ஒத்த வயது. சிவராமனுக்கு ஏனோ தான் பெரிய தவறு புரிந்து விட்டது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டு குனிந்த தலையோடு, ஒரு தகவலும் இல்ல, எங்க போயிருப்பார்னே தெரியல, ஏன் போனார்னு தெரியல, ஆத்துல கூட ஒன்னும் வருத்தம் இல்ல, ம் உங்களுக்கு தெரியாதா நாங்க எப்படி அவரை வச்சிருந்தோன்னு என்று மென்று மென்று விழுங்கினான் சிவராமன். அவனுக்கு குற்றமுள்ள மனசு குமைந்தது. அட அசடு, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? அப்படியே இருந்தாலும் தோப்பனுக்கும் மானுக்கும் ஆயிரம் இருக்கும், அதுக்காக ஒருத்தன் ஆத்த விட்டு போயிடுவானோ? அது சரி, உனக்கு விஷயமே தெரியாதா என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். பிறகு குரலை தாழ்த்தி, இப்படி வா சொல்றேன் என்று நடுத்தெருவிலிருந்து ஓரமாய் பஜனை மடத்தருகே அவனை அழைத்து வந்தார் வெங்கிட்டுவையர். கணபதி சாஸ்திரிகள் ஊரை விட்டே ஓடிப்போவதற்கு முதல் நாள் தெப்பக்குளக்கரையில் நடந்த சம்பவத்தை அவர் நினைத்து பார்த்தார். தெரு ஓரமாய் இருவரும் வந்து நின்ற பின் தனது இடுப்பில் செருகியிருந்த பொடிமட்டையை எடுத்து ஒரு சிமிட்டா பொடியை விரல்களில் இடுக்கியவாறு அவர் சொன்னார், அவனுக்கு மனசே வெறுத்து போச்சுடா, அவன் அப்படி அவமானப்படுத்திட்டார், வேற யாரு, சுந்தர கனபாடிகள் தான் என்று சொல்லிவிட்டு கையில் இருந்த பொடியை காரமாய் உறிஞ்சினார் வெங்கட்டுவையர். பொடியின் காரத்தில் கலங்கிய கண்களோடு சிவராமனை வெறித்து பார்த்தார். சிவராமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சுந்தர கனபாடிகள் கணபதி சாஸ்திரிகளை அவமானப்படுத்தினாரா? ஏன்? சிவராமனுக்கும் அவன் குடும்பத்தினருக்கும் சுந்தர கனபாடிகள் மீது அளவற்ற மரியாதையும் பக்தியும் உண்டு. கணபதி சாஸ்திரிகளின் குருநாதர் அவர்தான். அந்த காலத்தில் மகா பண்டிதராய் விளங்கிய கணபதி சாஸ்திரிகளின் தந்தையான பரமேஸ்வர கனபாடிகளின் உயிருக்கு உயிரான சீடர் சுந்தர கனபாடிகள் என்கிற விஷயம் ஒரு குடும்ப பெருமையாய் போற்றி வந்த செய்தி. அவரிடம்தான் கணபதி சாஸ்திரிகள் வேதம் பயின்றார். எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேலாகியும் பழுத்த பழமாய் பார்த்தவர் பார்த்தும் வணங்கும் தோற்றமும் தன்மையும் பொருந்திய கனபாடிகள். பாவம், தன் தந்தையை என்ன காரணத்தினால் அவமானப்படுத்தியிருக்க முடியும்? அப்படியே கொஞ்சம் முன்கோபியான கனபாடிகள் ஏதாவது சொல்லியிருந்தாலும் யார் என்ன கூறி பழித்தாலும் அதனை பொருட்படுத்தாத பரபிரம்மமான தன் தந்தை அதற்காகவா ஊரை விட்டு ஓடி போயிருப்பார் என்றெல்லாம் யோசித்த தயக்குடன், நீங்க என்ன சொல்றேள் என்று வெங்கட்டுவையரின் முகத்தை பார்த்தான் சிவராமன். நான் பார்த்ததை தாண்டா சொல்றேன், நேக்கு என்னடா பயம், மற்றவாள்லாம் ஒரு கட்சி மாதிரி இந்த அநியாயத்தை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாளே. சுந்தர கனபாடிகள் ரொம்ப பெரியவர் தான், நான் இல்லைங்கல, ஆனாலும் அவருக்கு இந்த வயசுல இப்படி ஒரு கோபம் கூடாது. மனுஷன் என்ன இப்படியும் அசிங்க அசிங்கமா பேசுவா, இவ திகுத்திக்க ஆகுமா, சி என்று படபடவென்று பேசி அலுத்து கொண்ட வெங்கட்டுவையர் அதற்கு மேல் விஷயத்தை அறிந்து கொள்ள அவன் ஆர்வம் காட்டுகிறானா என்று அறிய மௌனமாய் சிவராமனின் முகத்தை பார்த்தார்.
என்னதான் நடந்தது? எனக்கு ஒண்ணுமே தெரியாதே பதைத்தான் சிவராமன். எனக்கும் தான் தெரியாது. நான் கோயிலேருந்து வந்துட்டு இருந்தேன். குளத்தங்கரையில ஒரே சத்தமா ஏக கலேபரமா இருந்தது. பார்த்தா உங்க அப்பன் கணபதி தேமேன்னு நின்னுட்டு இருக்கான். கனபாடிகள் அடிக்க போறவர் மாதிரி கைய கைய ஓங்கிண்டு ஆவேசம் வந்த மாதிரி குதிக்கிறார். அவனை அவர் அடிக்க கூட பாத்தியதை உள்ளவர் தாண்டா, நான் இல்லைங்கள. ஆனாலும் கண்ணா பின்னான்னு சி, ஒரு பிராமணன் பேசக்கூடிய பேச்சா அப்படி அசிங்க அசிங்கமா திட்டினார். கணபதி அப்படியே கூனி குறுகி நின்னுட்டு இருந்தான். கடைசியில அவன் மட்டும் என்ன மனுஷன் இல்லையா நேக்கே தோணித்து அதை அவன் கேட்டுட்டான். அப்படி ஒன்றும் தப்பா பேசல. ஓய், இப்படி அசிங்க அசிங்கமா பேசுறீரே, நீர் ஒரு பிராமணாயா என்று கேட்டான். எவ்வளவு பேச்சுக்குத்தான் ஒரு மனுஷன் பேசாம இருப்பான் நறுக்குன்னு கேட்டான். அவ்வளவுதான். அந்த கழவரை பார்க்கணுமே. கந்தம் கணபதி கழுத்துல போட்டிருந்த துண்டை இழுத்து முறுக்கி பிடிச்சுட்டார். ஆவேசம் வந்தது மாதிரி காயத்ரி மந்திரத்தை கூவுனார். சொல்லுடா, இதுக்கு அர்த்தம் சொல்லு, நீ பிராமணனுக்கு பிறந்தவன் சொல்லுடா, என்ன பார்த்த கேட்ட என்ன பார்த்தா கேட்ட பிராமணன், இவன் பிராமணனான்னு எல்லாரும் கேளுங்கோன்னு அசிங்க அசிங்கமா திட்டுனார். ஒரே கும்பல் கூடிட்டு நான் போய் விளக்க பார்த்தேன். அந்த கிழவனுக்குத்தான் என்ன பலமோ, என்னை பிடிச்சு ஒரு தள்ளு தள்ளினார் பாரு. நான் போய் குளக்கரை சுவர் மேல விழுந்தேன். தள்ளிட்டு கத்துறார். மனுஷனுக்கு வெறி. ஒண்ணு மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லு, இல்லைன்னா நான் பிராமணன் இல்லைன்னு ஒத்துக்கோ. என்ன கேட்டியடா, என்ன தைரியம் என்று உருமினார். அவர் பிடியில பாவம் கணபதிக்கு உடம்பே நடுங்கிறது. நாங்க அவர்கிட்ட பேசவே முடியல. அந்த கிழந்தான் மூர்க்கமாச்சேன்னு கணபதிட்ட கெஞ்சினோம். சொல்லுமையா, மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு போமே, பிடிவாதம் பிடிக்காதீர். நானும் கிட்ட போய் சொன்னேன். கணபதி என் மூஞ்சிய வெறிச்சு பார்த்தான். பார்த்துட்டு ஓன்னு குழந்த மாதிரி அழுதான். இன்னைக்கு மந்திரம்தான் தெரியும், அர்த்தம் தெரியாதேன்னு அவன் அழறப்போ ஐம்பது வருஷத்துக்கு முந்தி நானும் அவனும் ஒன்னா படிச்சதெல்லாம் இன்னைக்கு ஞாபகம் வந்து நானும் அழுதுட்டேன். திடீர்னு உங்க அப்பன் கனபாடிகள் கையை தள்ளி உதறினான். எல்லாரும் என்ன நடக்க போறதோன்னு திகைச்சு போனோம். பல்ல கடிச்சுண்டு உடம்புல இருந்த பூணூல வெடுக்குன்னு பிச்சு எடுத்து கனபாடிகள் மூஞ்சில எரிஞ்சுட்டு போங்க போங்க, நான் பிராமணன் இல்ல, நான் பிராமணன் இல்லைன்னு கோஷம் போடுற மாதிரி கத்திண்டு ஓட்டம் உன் நடைமா நாலு வீதி சுத்திண்டு அப்போ போனவன் தான். என்ன ஆனானோ எங்க போனானோன்னு உன்னண்ட வந்து விசாரிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னடானா இந்த விஷயமே தெரியாதுங்கிற என்று தான் சம்பந்தப்படாத, இந்த காலத்து பிராமணர்களாகிய தாங்கள் யாருமே சம்பந்தப்படாத கணபதி சாஸ்திரி என்ற தனிப்பட்ட ஒருவனின் விவகாரம் போல் அன்று நடந்த நிகழ்ச்சியை விளக்கினார் வெங்கட்டுவையர். வெங்கட்டுவையர் விவரித்த சம்பவத்தில் பொதிந்துள்ள ஒரு சமூக சீரழிவின் கொடுமையை ஆழ்ந்து உணர்ந்த வேதனையில் வாய்மூடி மௌனியானான் சிவராமன். அவரிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளாமலேயே குனிந்த தலையோடு கலங்குகின்ற கண்களோடு அவன் வீடு நோக்கி நடந்தான். வீட்டிற்கு போனதும் ஒரு மூலையில் கவிழ்ந்து படுத்து கதறி அழவேண்டும் என்று வழியெல்லாம் நினைத்து கொண்டே அவன் நடந்தான். ஆனால் அன்று அவன் வீடு சென்றதும் அவ்விதம் செய்யவில்லை. தந்தையின் பிரிவை எண்ணி தான் அழுவதைக் கண்டு அவள் கோபிப்பாள் என்ற அச்சத்தில் அவன் அந்த ஆசையை கைவிட்டு விட்டான். தாழ்ந்த குலத்தில் பிறந்த கொடுமைக்கு அழுதால் அதற்கு ஒரு அர்த்தமும் இருக்கும், அனுதாபமும் இருக்கும். உயர்ந்த குலத்தில் பிறந்தும் கலியின் விளைவால் விபரீதமாய் போன இந்த கொடுமைக்கு அழத்தான் முடியுமா? அனுதாபம்தான் கிடைக்குமா? சிவராமன் ஆபீஸிலிருந்து வரும்போது வழியில் குறுக்கிட்ட தெப்பக்குளக்குறை சாஸ்திரிகள் கூட்டத்தில் அவன் பார்வை இன்று யாரையும் தேடவில்லை.
வீடு சென்றதும் தபாலில் வந்த அந்த காகித கத்தையில் பென்சிலாலும் பேனாவாலும் எழுதப்பட்டிருக்கும் செய்திகளை காலத்தின் அடியை நெஞ்சில் ஏற்றதால் ஒரு வயோதிக இதயத்திலிருந்து தெறித்து விழுந்த ரகசியமான உதிரத் துளிகளின் அர்த்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசர துடிப்பில் நடந்து கொண்டிருந்த அவன் அந்த கூட்டத்தை கவனிக்கவில்லை. சிவராமன் வீட்டை அடையும் போது ராஜம் அடுக்களையில் இருக்கிறாள். மணி இன்னும் வீட்டுக்கு வரவில்லை. அவனுக்கு மவுண்ட் ரோடில் உள்ள ஒரு பெரிய பாதரட்சை கடையில் சேல்ஸ்மேன் உத்தியோகம் ஆதலால் இரவு எட்டு மணிக்கு மேல் கடை அடைத்த பின்பே வீட்டுக்கு வர முடியும். தனது அறையில் சென்று உடைகளை களைந்த பின் முதல் வேலையாக கைப்பையை திறந்து அந்த நீல கவரின் உள்ளே இருந்த காகித கத்தையை எடுத்து அந்தரங்கமாய் படிக்க ஆரம்பிக்கிறான் சிவராமன். அவன் படித்த முதல் வரியே ஒரு மகத்தான இலக்கியத்தின் ஆரம்ப வாசகம் போல் அமைந்திருக்கிறது. இதோ என் கண் முன்னே ஆயிரக்கணக்கான மனுஷா சஞ்ச சஞ்சரிச்சுட்டு இருக்கா. ஒவ்வொரு மனுஷாலும் ஒவ்வொரு விதமா இருக்கா. ஒரு விதம் மாதிரி இன்னொரு விதம் இல்லை, ஆயிரம் ஆயிரம் விதம். இந்த மைதானத்துல எனக்கு முன்னேயும் எனக்கு பின்னேயும் ஆயிரம் ஆயிரமா மனுஷா போயிண்டு வந்துட்டு இருக்கா. சின்ன வயசுல குடராட்டினத்துல மொத தடவை சுத்தினப்போ ஏற்பட்ட மயக்கம் மாதிரி இந்த நிமிஷம் என்னை சுத்தி ஆயிரம் ஆயிரமா ஜனங்கள் சுத்தின்னு இருக்கச்ச ஒரு பிரம தட்டுறது. நானும் திருவிழா கும்பல்ல வழி தவறி சிக்கின்ற குழந்தை மாதிரி திரு திருன்னு முழிச்சு பாக்குறேன். இந்த ஆயிரக்கணக்கான மனுஷா முகத்துல ஒண்ணு கூட தெரிஞ்ச முகமா இல்ல. என்னை கவனிக்கிற முகம் இதுல ஒண்ணு கூட இல்லைங்கிறத நினைச்சு பாக்குறப்போ பரம சுகமா இருக்கு. இந்த டெல்லி இருக்கே ரொம்ப புராதான நகரம். அசோகன் என்ன, பாதுஷாக்கள் என்ன, வெள்ளக்காரா என்ன, இந்த தேசத்தையே எத்தனையோ வருஷங்களா ஆண்டு வர்ற நகரம் இது. இன்னி தேதியில நாமெல்லாம் உட்கார்ந்துண்டு சொந்தம் கொண்டாடுறோம். எத்தனை தலைமுறைகள் இந்த லோகம் பார்த்துட்டே இருக்கு. இந்த நிமிஷம் உயிர் வாழற மனுஷஜாதியில ஒரு நபர் கூட இருநூறு வருஷத்துக்கு முன்னால இல்ல. இருநூறு வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த மனுஷ ஜாதியோட ஒரு ஜீவன் கூட இப்ப இல்ல. அது ஒரு பிரிவு, இது ஒரு பிரிவு. அந்த பிரிவு எப்போ எப்படி போய் இந்த பிரிவு எப்போ எப்படி வந்ததுன்னு யார் சொல்ல முடியும்? இது மட்டும் சத்தியம். அது முழுக்க போயிடுத்து, இது முழுக்க வந்துடுத்து. ஆழமா யோசிக்காம எடுத்த எடுப்புல பார்த்த உடனே இந்த உலகத்துல உள்ள எல்லாமே ஒரு அதிசயமாத்தான் இருக்கு. அது மாதிரிதான் இந்த விஷயமும். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவா முழுக்க போனதும் இப்போ உள்ளவா முழுக்க வந்துட்டதும் ஆச்சரியமா தான் இருக்கு. அவ கொஞ்சம் கொஞ்சமா போனா, இவ கொஞ்சம் கொஞ்சமா வந்தா. இது மாதிரிதான் போறதும் வரதும். கடவுள் விதிப்படி இந்த காரியம் தடங்கள் இல்லாம தான் நடக்கிறது. மனுஷ விதிப்படியும் இப்படித்தான் நடக்கணும், நடக்கும். இயற்கையிலேயே ஒரு சிக்கலும் இல்லை. சிக்கலே இல்லைன்னா அது செயற்கையே இல்லை. இப்படி ஒரு செயற்கையான சிக்கல்ல தான் நான் சிக்கிண்டேன். அப்படி சிக்கிக்கிறதான வாழ்க்கை. சிக்கல் விடுபடலைன்னா அதுக்கு நாம தான் பொறுப்பு. அந்த காகிதங்களில் இதுவரை பென்சிலால் எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு ஆரம்பமாகிற பக்கங்கள் பேனாவால் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த வித்தியாசத்தை ஒரு அத்தியாய பிரிவு போல் உருவகித்துக் கொண்டு தான் படித்த கனமான விஷயங்களை கருத்தூன்றி சிந்திக்கிறான் சிவராமன். அவனது சிந்தனைகளை மறித்து கொண்டு இந்த அசட்டு அப்பாவா இப்படியெல்லாம் சிந்திக்கிறார் என்ற வியப்பு உணர்ச்சியே மேலிடுகிறது.
இந்த வினாடி அவன் தனது தந்தையின் அந்த அசட்டு பிராமணரின் தாடி மழிக்காத ரோமக்கட்டை அடர்ந்த முன்பல் விழுந்த அம்மை தழும்பு நிறைந்த மாறுகண் பார்வையோடு கூடிய கரிய முக விலாசத்தை கற்பனை செய்து கண்ணெதிரே காண்கிறான். எழுத்தை தொழிலாக கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஒரு பத்திரிகையில் பணியாற்றும் தனது சிந்தனையில் ஏற்பட முடியாத எண்ணங்களும் தன்னால் க எழுத்தில் வடிப்பதற்கு கைவரப்பெறாத கலையும் காலமெல்லாம் எல்லோருடைய கேலிக்கும் அவமதிப்புக்கும் ஆளான அந்த அப்பாவி பிராமணனுக்கு எப்படி சித்தியாயிற்று என்ற பிரமிப்பில் விளைந்த நடுக்கத்தோடு அவன் தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். என் தகப்பனாரின் முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் சாகரப்ப எனக்கு வயசு ஒன்பது. நியாயமா அது எனக்கு ஞாபகம் இருக்கணும். நான் தான் அசடாச்சேன், மறந்துட்டேன். ஆனா வயசாக ஆக அவரை பத்தி எல்லாரும் பேசிக்கிறதுல இருந்து நானும் அவரை பத்தி ரொம்ப தெரிஞ்சுட்டேன். அவர் மகா பண்டிதர். எந்த அளவு அவருக்கு சமஸ்கிருதத்துல பாண்டியத்தம் உண்டோ அந்த அளவுக்கு தமிழிலும் உண்டாம். சுந்தரகனபாடிகள் மாதிரி பெரியவாள்லாம் அவர்கிட்ட படிக்க கொடுத்து வச்சவா. எனக்குத்தான் கொடுத்து வைக்கல அம்மா சொல்லுவா. அப்பா மாதிரி நானும் மகா பண்டிதன் ஆகணும்னு. அதுதான் அப்பாவுக்கும் ஆசையாம். உம் அதெல்லாம் அந்த காலத்து பிராமண தம்பதிகளோட லட்சியம். தாம் பிள்ளை பிராமண தர்மத்தின் பிரதிநிதியா ஆகணுங்கிறது. இந்த காலத்துல எவன் இருக்கான்? நான் ஏன் எவனையோ தேடணும்? அப்படிப்பட்டவாளுக்கு பிறந்த நானே நான் இருந்தனோ அவ மாதிரி. நான் எவ்வளவோ சொன்னேன் அந்த செருப்பு கடை வேலை வேண்டாம்னு. இந்த மணி கேட்டானோ? உனக்கு ஒன்றும் தெரியாது, இதுக்கே நான் சிரமப்பட்டிருக்கேன். மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம், வருஷத்துல மூணு மாசம் போனஸ். இந்த வேலைக்கு என்ன குறைச்சல்? அங்க ஒன்றும் மாட்டை அறுத்து தோல் எடுத்து செருப்பு தைக்கிற வேலை இல்லை, டப்பால வர செருப்பை எடுத்து விற்கிறது தான். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஒரு பஞ்சாங்கம், சும்மா அருன்னு என் வாயை அடைச்சிட்டு போயிட்டான் அந்த வேலைக்கு. அது அவன் தப்பா? இல்லை, அது ஒரு தப்பான்னு யோசிச்சு பார்த்தா இந்த கலியில எல்லாமே சரிதான்னு தோன்றது. ஏன்னா என் பிள்ளைகள் என்னை போல குடுமி வச்சுண்டு உடம்புல சட்டையும் காலில் செருப்பும் போட உரிமை இல்லாம இந்த காலம் பார்த்து பசி பரிகசிக்கிற ஒரு ஒதுக்கப்பட்ட கூட்டமா வாழணும்னு ஆசைப்படல. அதனால்தான் அவளை இங்கிலீஷ்ல படிக்க வச்சேன், கிராப்பு வச்சுக்க சொன்னேன். இதுக்கு அர்த்தம் என்ன? நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டு என்னால இருக்க முடியலையோ அப்படியெல்லாம் அவளாக்கி திருப்தி பட்டுண்டனா? ஆமா, ஒதுங்கிப்போ ஒதுங்கிப்போன்னு சொல்லி சொல்லி நானே தான் ஒதுங்கி போயிட்டேனே. ஒரு ஜாதி தா தாழ்ந்தது எவ்வளவு பொய்யோ அவ்வளவு பொய் இன்னொரு ஜாதி உயர்ந்ததும். இது எப்போ தெரியறதுன்னா தாழ்த்தி ஒதுக்கப்பட்ட ஜாதியை போலவே உயர்ந்தி ஒதுங்க போன ஜாதியும் படுற கஷ்டத்துல எனக்கு தெரியறது. என் பிள்ளைகள் பேருக்கு உயர்ந்த ஜாதின்னு சொல்லிண்டாலும் ஊருக்கு பூ ஊருக்கு பூ பூணூல் போட்டுண்டாலும் நல்ல வேலை, என்னை போல ஒதுங்கி போன ஜாதியா இல்லை. ஆனா அவ கூட என்னை ஒதுக்கி வச்சுட்டாளே. என்னை அப்பான்னு சொல்லிக்க அவ சமமா பழகிறவ மத்தியில என்னை அப்பான்னு காட்டிக்க எவ்வளவு வெட்கப்பட்டாங்கிறத நான் எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன். ம் முகம் தெரியாத அப்பாவை நினைச்சு நான் பெருமைப்பட்டு இருக்கேன். கண்ணெதிரே இருக்க அப்பனை பார்த்து என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு இருக்கு. அது சரி, நானே என்ன நினைச்சு வெட்கப்படுறச்சே அவ படுறது தப்பா?
மீண்டும் இந்த இடத்திலிருந்து பென்சில் எழுத்துக்கள் ஆரம்பமாகின்றன. சிவராமனின் கண்களில் சுரந்த கண்ணீரால் அந்த எழுத்துக்களும் மறைகின்றன. அவன் சில வினாடிகள் மேல் துண்டால் முகத்தை மூடிக்கொள்கிறான். அழுகிறானா? பிறகு ஒரு முறை பெருமூச்சு எறிந்து சிவந்த கண்களும் துடிக்கின்ற உதடுகளுமாய் தொடர்ந்து படிக்கிறான். பாரதியார் ரொம்ப கோவத்தோடு கடுமையாத்தான் சொல்லியிருக்கார், அர்த்தம் தெரியாம மந்திரம் சொல்றதை விட சிறைக்க போகலான்னு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன இதை எங்கேயோ படிச்சேன். நான் சொல்ற மந்திரத்துக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியுமோ அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். அன்னைக்கு பூரா முகந்தெரியாத என் தகப்பனார, அந்த மகா பண்டிதரை நினைச்சு நினைச்சு நான் அழுதேன். அந்த மகா பண்டிதர்கிட்ட என் தகப்பனார்கிட்ட படிச்ச சுந்தர கனபாடிகளும் மகா பண்டிதர் தான். அவரிடம் படிச்சவன் தான். ஆனா எனக்கு அவர்கிட்ட ஆசான்ற பக்தியை விட அடிப்பாரேங்கிற பயம்தான் அதிகமா இருந்தது. ஒரு தடவை மேல கேட்டா அவருக்கு பொல்லாத கோபம் வரும். அந்த பயத்துல அவர் ஒரு தடவை சொல்றதை கூட நான் ஒழுங்கா புரிஞ்சுக்கல. நான் கிளிப்பிள்ளை மாதிரி வேதம் படிச்சேன். அப்போ அது எனக்கு தப்புன்னு தோணல. மந்திரங்கள் தெய்வீகமான, புனிதமான, பவித்திரமான விஷயங்களை பத்தி பேசுறதுங்கிற நம்பிக்கையிலேயே அதை நான் மனனம் பண்ணிட்டேன். தாய்ப்பால்ல என்னென்ன வைட்டமின் இருக்குன்னு தெரிஞ்சுண்டா குழந்தை குடிக்கிறது? ஆனாலும் அது அவசியம் இல்லையா? நோயாளிக்கு மருந்து தான் முக்கியமே ஒழிய ஒவ்வொரு மாத்திரையிலும் என்னென்ன ரசாயனம் கலந்து இருக்குங்கிற ஞானம் அவசியமா என்ன? அது போலதான் மந்திரம். உனக்கு அது தேவை, அதை ஜபிக்கிறது மூலம் அதற்குரிய பலன்கள் உன்னை அடையும்னு ஒரு பெரிய மேதை எழுதியிருந்தார். அதை படிச்சப்புறம்தான் எனக்கு ஒரு மாதிரி ஆறுதல் பிறந்தது. ஆனா அந்த ஞானியோட அந்த வாதமும் எனக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கல. ஒரு தடவை வக்கீல் ராகவ ஐயராத்துக்கு தர்ப்பணம் பண்ணி வைக்க போயிருந்தேன். அவர் ரொம்ப பெரியவர். என் தகப்பனார் மேல வச்சிருந்த பக்திய தகுதி இல்லாத என் பேர்ல அப்படியே வச்சிருந்தார். நாற்பது வருஷமா என்ன அவருக்கு தெரியும். போன வருஷம் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போயிருக்கச்சே அவர் மருமான் வைத்தியநாத ஐயர்னு டெல்லியில இருந்து வந்திருந்தார். அவருக்கும் அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணிக்க வைக்க வேண்டியிருந்தது. அவரை பார்த்தா ஆள் வெள்ளைக்கார மாதிரி இருந்தார். அந்த பட்டு வஸ்திரத்தை அவர் கட்டியிருந்த முறையிலேயே மனுஷன் வேஷ்டி கட்டி பழகாதவர் தெரிஞ்சுட்டேன். நாலு அங்குலத்துக்கு சரியக்கரை வேஷ்டியும் பட்டு துண்டமா அவர் ப மாடியிலேருந்து இறங்கி வரச்ச பளபளன்னு காலில் ஸ்லிப்பர் வேற. என்ன பண்றது, காலம். நான் முகத்தை சுழிச்சுண்டு தர்ப்பணம் பண்ணச்சு அதை கழட்டிடணும்னு சொன்னேன். ஐம் சாரின்னு ஞாபக மறதிக்கு அவரும் வெக்கப்பட்டுண்டார். நானும் it's all ரைட்னு சொன்னேன். நானும் அடிக்கடி ஏதாவது ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தையை கலந்து பேசுறது தான். உலகம் என்னை ஒதுக்கி வச்சிருந்தாலும் ஓடி ஓடி வந்து ஒட்டிக்கிற குணம் அது. எனக்கும் அன்னைக்கு பல இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. அவசர அவசரமா கடமையை முடிச்சுன்னு எழுந்திருக்கிறச்ச பார்த்தா தட்சணை குறைவா இருந்தது. இந்த மனுஷனுக்கு ஒண்ணுமே தெரியலேங்கிற அலட்சியத்தோட, என்ன சுவாமி தட்சணை குறையறதே என்ன? அவர் என்னை பார்த்து சிரிச்சுண்டே, மந்திரமும் குறைஞ்சதே இருந்ததே என்னார். அன்னைக்கு மாதிரி வாழ்க்கையில அதுக்கு முன்ன நான் இப்படி அவமானப்பட்டதில்லை. அப்புறமானா தெரிஞ்சது அவர் டெல்லியில பெரிய சமஸ்கிருத ப்ரொஃபஸர்னு. அவர் என்ன கேட்டார், உங்க பீடத்துக்கு நாங்க வச்சிருக்கிற மதிப்பை நீங்க காக்க வேண்டாமா? அர்த்தம் தெரியாம மந்திரம் சொல்லி தரலாமான்னு. நான் சொன்னேன், மருந்தை சாப்பிட்டா போறோம், மருந்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சா என்ன, தெரியாட்டா என்ன?
எப்போவோ படிச்சதை எடுத்து விட்டேன். அவர் என்னை பார்த்து சிரிச்சுண்டே, மருந்து சாப்பிட்றவனுக்கு தெரியாட்டா பாதகம் இல்லை, மருந்து கொடுக்கறவனுக்கு தெரிஞ்சிருக்கணுமே என்னார். ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன். என்ன சொல்றதுன்னு புரியல. மன்னிச்சுக்கோங்க சுவாமின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு சைக்கிள்ல ஏறி ஓடி வந்துட்டேன். மணி எட்டு அடிக்கிறது. ராஜம் அடுக்கலையிலிருந்து அறைக்குள்ள வந்து அவன் முதுகுல உரசியவாறு நின்றுண்டு அவன் தோள் வழியே அவன் படிக்கிற காகிதங்களை பார்க்கிறாள். ஏதோ ஆபீஸ் விவகாரம் என்ற அலட்சியத்தோடு, இன்னும் முடியலா, சாப்பிட வரேலா என்று குரல் கேட்டு அவன் கவனம் கலைத்து அவளை பார்க்கிறான். மணியும் வந்துட்டு வந்துட்டான் என்று பயந்த புன்னகையோடு அவன் வேண்டிக் கொள்கிறான். இந்த குப்பையெல்லாம் ஆபீஸோட வச்சுக்கப்படாதோ என்று சிடுசிடுத்தவாறு மேஜை மீது கிடந்த ஒரு வாரப்பத்திரிகையை எடுத்து பிரித்து கொண்டு சுவரோரமாக உட்கார்கிறாள் ராஜம். அவன் அடுத்த காகிதத்தை புரட்டுகிறான். அது அறுபது வருஷமா அர்த்தமில்லாம பேத்திண்டே வாழ்ந்திருக்கேன். என்னை போல மனுஷாலாலதான் பிராமண தர்மமே அவமானப்பட்டுடுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் சந்தியாவதனம் பண்றச்செல்லாம் ஏதோ குத்தம் செய்யற மாதிரி ஒரு உறுத்தல், பொய்யாவே வாழ்ந்துட்டா மாதிரி ஒரு புகைச்சல். சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லாம் இந்த காலத்தினால மதிப்பிழந்து போயிடுத்துன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு உரிய மதிப்பை மரியாதைய நாம உணர்ந்துக்கலங்கிறது தான் எனக்கு தெரியற உண்மை. இந்த ஒரு மாசமா தான் நானே ஒரு மனுஷன்னு எனக்கு தெரியறது. இதுக்கு முன்ன நாடகத்துல வர்ற மாதிரி நான் வேஷம் போட்டுண்டு யாரோ எழுதி கொடுத்த வசனங்களை பேசுற மாதிரி மந்திரங்களை மனசுல ஒட்டாமலே உதட்டிலேயே ஒட்டிண்டு திரிஞ்சேன். எனக்கு தெரிஞ்சவா இப்ப யாராவது என்னை பார்த்தா அவளுக்கு தெரிஞ்ச கணபதி சாஸ்திரி நான் தான் சொன்னா கூட நம்பவே மாட்டா. எங்கேயாவது கண்ணாடியில என் உருவம் திடீர்னு தெரியறப்போ எனக்கே என்ன நம்ப முடியல. ஆமா, என் மனசுல இருக்கிற என் உருவம் குடுமி வச்சுட்டு இருக்கு, பத்தாறு தரிச்சுட்டு இருக்கு. அறுபது வருஷம் நினப்பு அவ்வளவு சீக்கிரம் மாறிடுமா? ம், நினப்பு தான். இப்ப நான் பிராமணனும் இல்ல, சாஸ்திரியும் இல்ல. எனக்கு என் மனசாட்சிக்கு துரோகம் செஞ்சுக்காத ஒரு நேர்மையான மனுஷன் தான். நான் பிறந்த குலத்தை நான் ரொம்பவும் மதிக்கிறேன். ரொம்ப பெரியவா செஞ்ச வேண்டிய காரியத்தெல்லாம் போலித்தனமா நான் செஞ்சுட்டு இருக்கிறது அவளை நான் மதிக்கிறதாகாது. எல்லாரும் எனக்கு கிறுக்குன்னு சொல்லுவா. இப்போ சொல்லட்டுமே, அன்னைக்கு குளத்தங்கரையிலேருந்து வந்த கோலத்தை பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டுன்னு நினைச்சுருந்தா இருப்பா. சுந்தர கணபாடிகள் மாதிரி இருக்கிறவாளுக்கு புரோகிதம் கௌரவமான ஜீவிதம் தான். அவன் என்ன என்னதான் வச்சிருந்தாலும் அவர் நினைச்சு நான் நமஸ்காரம் பண்றேன். என் கண்ணை திறந்து விட்ட குரு அவர் தான். இந்த உலகமே அவர் ரூபத்துல வந்து என்னை புடிச்சுண்டு நீ பிராமணா சொல்லு, இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாதவன் நீ பிராமணனா சொல்லுன்னு உலுக்குன மாதிரி இருந்தது. அவர் தான் எனக்கு பிரம்மோதேசம் செஞ்சு வச்சு பூணூல் போட்டவர். அவர் சொல்லி கொடுத்ததை தான் நான் இத்தனை காலமா சொல்லிட்டு இருந்தேன். அது தப்புன்னு அவரே சொல்லிட்டார். எப்படி பார்த்தாலும் அவர் தான் என் குருநாதர். அவரை நான் நமஸ்காரம் பண்றேன். இப்போ நான் கிராப் வச்சுட்டேன், சட்டை போட்டுட்டேன், செருப்பு போட்டுட்டேன். இதெல்லாம் நன்னா தான் இருக்கு. எனக்கு நினச்சி பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. சாஸ்திரிகள்னா செருப்பு போட்டுக்கப்படாதாமே, ஆனா சைக்கிள்ல மட்டும் போலாமா? என்னோட சைக்கிள் நாற்பது ரூபாய்க்கு சிவராமன் தான் வாங்கி தந்தான். வாங்கும் போதே அது கிழம். இப்ப யார் அதை உபயோகப்படுத்தின்னு இருப்பா?
சிவராமனா? மணியா? கிழங்களும் உபயோகப்படுமே சாகர வரைக்கும். படித்து கொண்டிருந்த சிவராமன் தலை நிமிர்ந்து கூடத்து சிவரோரமாக நிறுத்தியிருந்த சைக்கிளை பார்க்கிறான். அவன் முகத்தை பார்த்து அவன் பார்வை வழியே முகம் திரும்பி கூடத்தில் நிறுத்தியிருந்த கணபதி சாஸ்திரிகளின் சைக்கிளை ராஜமும் பார்க்கிறாள். அந்த நிமிஷம் வார்த்தைகள் ஏதுமற்ற மௌனத்திலேயே அவர்கள் இருவரும் ஒரே விஷயத்தை பற்றி பேசாமலேயே மன உறுத்தலை பரஸ்பரம் பரிமாறி உணர்ந்து கொள்கின்றனர். திடீரென்று ஒரு விம்மலுடன் ராஜம் அந்த மௌனத்தை கலைக்கிறாள். இந்த பாழும் பிராமணர் எங்க போய் தொலைஞ்சாரோ, ஒரு சேதியும் தெரியலையே. நாளாக என் மனசை போட்டு என்னமோ செய்யறதே. உங்ககிட்ட இப்ப மனசை விட்டு சொல்றேனே, அவர் இல்லாம எனக்கு இந்த வீடே வெறிச்சுன்னு இருக்கு. நீங்க ஏதாவது சண்டை போட்டேளா? இப்படி ரெண்டு பிள்ளைகள் மலையாட்டமா இருந்தோம், இப்படி அனாதையா போகணும்னு அவர் தலையில இழுத்தா என்று கையில் இருந்த வார பத்திரிகையால் முகத்தை மூடிக்கொண்டு அழுகிறாள் ராஜம். ஒன்றுமே தெரியாத அசடு என்றுதான் தீர்மானித்திருந்த தன் தந்தையின் உள் உணர்வுகளை அறிந்து பிரமித்தது போலவே அவர் மீது வெறுப்பை தவிர வேறு பாசமேதும் இல்லாதவள் என்று இதுநாள் வரை தான் எண்ணியிருந்த ராஜத்தின் மன உணர்வுகளை திடீரென்று அறிய நேர்ந்ததும் எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு மகத்துவம் நமக்கு தெரியாமல் ஒளிந்திருக்கிறது என்ற உணர்வில் மெய் சிலிர்க்கிறான் சிவராமன். மேஜை மீதிருந்த காகித கத்தையில் தான் படித்திருந்த பக்கங்களை எடுத்து மௌனமாய் அவளிடம் நீட்டுகிறான். அப்போது அவன் விழிகளில் தைரியமான இரண்டு சொட்டு கண்ணீர் துளித்திருந்து பொட்டென உதிர்கிறது. என்ன கடுதாசியா? அவர் எழுதியிருக்க என்ற பரபரப்போடு அவர் எங்கோ உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரே திருப்தியில் ஆனந்தமயமாகி அதை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாள் ராஜம். இப்போதுதான் வீட்டிற்குள் வந்த மணி அவள் வார்த்தைகளை அரைகுறையாக கேட்டவாறு, அப்பாவா எங்கிருக்கார் என்று கூவியவாறு ராஜத்தின் அருகே உட்கார்ந்து அவளோடு சேர்ந்து அந்த கடிதத்தை படிக்க முயல்கிறான். மணி ஒன்பது அடிக்கிறது. அவர்களில் யாரும் இன்னும் சாப்பிடப் போகவில்லை. அந்த ஒரு கத்தை காகிதம் இப்போது முடிவதாக இல்லை. தன்னை விட்டு எங்கோ விலகி கிடக்கும் அவரை முழுமையாக அறிந்து கொள்ளும் ஆவலில் ஆளுக்கு ஒரு பக்கத்தை அவர்கள் எடுத்து படித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த காகிதத்தில் ஏதோ ஒரு பக்கத்தை படித்துக் கொண்டிருந்த மணி திடீரென கூவுகிறான், வெல்டன் ஃபாதர். அந்த காகிதங்களில் அவர்கள் அறிவது, அவர்கள் கண்களுக்கு தெரிவது, அவர்கள் தரிசிப்பது அந்த குடும்பத்தை சேர்ந்த இந்த இருபதாம் நூற்றாண்டில் வாழ நேர்ந்துவிட்ட கணபதி சாஸ்திரிகள் என்ற தனிப்பட்ட ஒரு பிராமணரை மட்டும்தானா?